Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பைனாப்பிள் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டியான pineapple halwa தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். pineapple halwa செய்ய ஒரு பைனாப்பிள் எடுத்து தோல்லாம் நீக்கிட்டு இந்த அளவுக்கு ரவுண்டாக கட் பண்ணி அதையுமே பொடியாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு பேன் நல்லா ஹீட் ஆனவுடனே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா ஹீட் ஆனவுடனே நான் பொடியாக கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த நட்ஸையுமே போட்டு நல்லா லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நட்ஸு வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். ஸ்லோவில் வச்சு இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து அதே மீதி இருக்க நெய்யிலேயே நம்ம அரைச்சி வச்சுருந்த பைனாப்பிள் எடுத்து ஸ்லோவில் வச்சு நெய்யிலேயே ஆட் பண்ணி ஸ்லோலேயே வச்சு நல்லா கலரிக்கணும். அதுக்குங்க வந்து அந்த பைனாப்பிளில் இருக்க அந்த தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆகணும். அந்தளவுக்கு நல்லா ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு நல்லா கலரிக்கோங்க. அடுத்து ஒரு குட்டி பவுல் எடுத்து அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி அது வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணியில் வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பைனாப்பிள் கூடவே அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணணும். கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணவினே கட்டி கட்டிக்கும். ஸோ அதனால் ஸ்லோவில் வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பக்குவத்தில் நல்லா கலர் வந்தவினே அது கூடவே வந்து நம்ம அல்வாவுக்கு தேவையான அளவுக்கு ஸ்வீட் ஆட் பண்ணுறோம், சர்க்கரை. ஸோ நான் வந்து ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை போட்டவினே லைட்டாக அடி பிடிக்கும். ஸோ அதனால் கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி அதையுமே போட்டு நல்லா ஒன்று பட கலரி விட்டுங்க. சர்க்கரை போட்டோன்னே இந்த அளவுக்கு தண்ணி பதமாக இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. அது கூடவே வந்து ஒரு இடையில இடையில வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த நெய்யுமே சேர்த்து நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டுட்டு சர்க்கரை போட்டவுடனே அந்த இழு இழுட்டுலாம் இருக்கும். ஸோ இது சுத்தமாகவே ட்ரை ஆகிற அளவுக்கு வந்தவினே ஃபைனலாக ஏலக்காய் தூள் போடுங்க. ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது இன்னமும் தண்ணியாக இல்லாமல் கட்டியாக ஆகணும். இந்த அளவுக்கு கட்டியாக ஆனவினே நம்ம ஆல்ரெடி பொரித்து வச்சுருந்த நட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணோன்னா சூப்பரான டேஸ்டியான pineapple halwa ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணிங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.